Viduthalai2 இரண்டாம் பாகம் வந்துட்டு படம் பார்த்தீங்களா சார்? வெற்றிமாறன் மீது ஒரு விமர்சனம்லாம் வந்துட்டு இருக்கே, உங்களோட கருத்து என்ன சார்?
என்ன விமர்சனம் வந்திருக்கு அதை சொல்லுங்க.
நக்லைட்ஸை பத்தி பேசுனதுக்காக படம் எடுத்துருக்காரு, தொடர்பு இருக்கு.
ஆமா, அவர் ஒரு அர்பன் நக்சலைட்டு தான், இல்லை என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ம்.
வெற்றிமாறன் ஒரு அர்பன் நக்சலைட். தமிழ்நாட்டில் நக்சலைட்டு இருக்குன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லாம் ஆயுதம் தூக்கி அரசாங்கத்துக்கு எதிராக போராடணும் அப்படின்னு சொல்லி படம் எடுத்திருக்காரு. கருணாநிதி வந்து அந்த ரயில் போகாத தண்டவாளத்துல தலை வச்சதுனாலதான் இப்ப எல்லாரும் படிச்சிருக்கான்னு சொல்லியிருக்காரு. அப்ப காமராஜர் கட்டின அந்த கல்விக்காக அந்த கல்வி கண் திறந்த கர்ம வீர காமராஜர்னால தமிழ்நாட்டுல ஒன்றும் படிக்கல. கள்ளுக்கடை திறந்த கருணாநிதினாலதான் எல்லாரும் படிச்சு எல்லாம் முன்னேறி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு அந்த படத்துல. எல்லாரும் துப்பாக்கி எடுங்க, அரசாங்கத்தினுடைய இதை மடிக்க, எந்த ரோடு கீடு எதுவுமே போடக்கூடாது, எல்லாத்தையும் உடைங்க, எல்லாம் பண்ணுங்க, அதுதான் மக்களுடைய இதுன்னு சொல்றாரு. அது ஒரு சித்தாந்தம்னு வேற பேசுது இந்த புண்ணாக்கு. இதை எப்படி நீங்க ஏத்துக்குவீங்க? இது எங்க இருந்து உதயமாகி வருது? சரிதானே? அப்போ ஒரு அர்பன் நக்சலைட்டு அவங்க எல்லாம் வந்து இந்தியா முழுக்க பயங்கரவாதத்தை கட்டமைச்சது என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் தான். ஒண்ணு முஸ்லீம் பயங்கரவாதம், இன்னொன்னு நக்சலைட்டு கம்யூனிஸ்ட் பயங்கரவாதம். இந்த முஸ்லீம் பயங்கரவாதத்தையும் ஒழிச்சிட்டாங்க. இந்த நக்சலைட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் பயங்கரவாதத்தையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அப்புறம் வந்து பிரதமர் நரேந்திர மோடி எல்லாம் சேர்ந்து கடந்த பல ஆண்டுகளாக போராடி அதை முடிச்சு இப்போ வந்து ஓரளவுக்கு அமைதி கொண்டு வந்திருக்காங்க. அந்த பீகார் அப்புறம் வந்து ஒரிசா, அப்புறம் வடகிழக்கு மாநிலங்கள் இங்க எல்லாம் வந்து கொண்டு அமைதியை கொண்டு வந்து திட்டங்களை கொண்டு சேர்த்துட்டு இருக்காங்க, பாலங்கள் கட்டிட்டு இருக்காங்க, ரோடுகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க, கட்டமைப்பை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் கெடுத்து நாசம் பண்றதுக்கு இந்த கம்யூனிஸ்ட் சார்புல இது ஒரு சித்தாந்தம் இதுக்கு பேரு. இப்படி கொண்டு வந்து நக்சலைட் அப்படிங்கிற ஒரு பயங்கரவாதத்தை வந்து வளர்க்கணும்னு ஆசைப்படுறாரு வெற்றிமாறன். வீணா போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு. நல்ல மரியாதையா இருந்தாரு. விடுதலை 1 எப்படியோ தப்பிச்சு கிப்பிச்சு போயிட்டு அப்படியே விடுதலை 2 படுத்துக்கிடுச்சா இல்லையா? 3 நாள் கூட ஓடலையே சார் ஒரு படம். கிட்டத்தட்ட நீங்க அசுரன் படத்தை பாத்தீங்கன்னா 10 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் சார் அந்த படம். விடுதலை 1 எவ்வளவு வசூல்னு கேளுங்க சொல்ல மாட்டாங்க. அது வந்து கமர்ஷியலி சக்சஸ்ஃபுல் மூவி, அவ்வளவுதான். என்ன கமர்ஷியலி சக்சஸ் சொல்ல வேண்டியதுதானே? தயாரிப்பு 40 கோடி, வந்தது 20 கோடி, சொல்லுங்க நீங்க அதை. இதுலயும் இந்த படத்துலயும் பாருங்க, இது வந்து முதல் நாள் ஓப்பனிங் அப்படி வந்து இப்படி வந்து நல்லா பில்டப் கொடுத்தாங்க. கடைசியில் என்ன ஆகி போச்சு? படம் படுத்துக்கிச்சு. பூரா இந்துக்காரனை இழிவுபடுத்தியே படம் எடுக்க வேண்டியது, இந்துக்களுக்கு எதிராகவே விஷத்தை கக்க வேண்டியது, அதை திரையிலையும் கக்க வேண்டியது, அப்புறம் மேடைகளையும் போய் கக்கிட்டே தெரிய வேண்டியது, அப்புறம் இந்துக்காரனே வந்து படம் எடுப்பான ஒரு லாஜிக் நீங்க புரிஞ்சுக்கணும் சார். 100க்கு 85 பேர் தமிழகத்தில் இந்துக்காரன் சார். சினிமா பார்க்க கூடாதுன்னு சொல்லி கிறிஸ்தவ இதில் பெரும்பாலான இதில் அதுதான் போதிக்கிறாங்க சார். கிறிஸ்தவ மதத்தில் பல பிரிவுகள் இருக்கு, பெரும்பாலான பிரிவுகளில் வந்து படம் பார்க்கறது தப்புன்னு சொல்லி சர்ச்சில் சொல்லிட்டு இருக்காங்க சார். அதை மீறி 1-2 இளைஞர்கள் கிறிஸ்தவ இதுல இருந்து படம் பார்க்குறாங்க சார். அதே மாதிரி முஸ்லீம் இல்ல படம் பார்க்கறது ஹராம்னு சொல்லிவிட்டாங்க. ஆனா அதுல பெரிய காமெடி என்ன தெரியுமா? பாட்டு கேட்கறது ஹராம், ஆனா ஏ ரஹ்மான் இசையமைக்கிறது ஹராம் கிடையாது. என்ன கொள்கைன்னு தெரியல. அதாவது சினிமா பாக்குறது ஹராம், அமீர் டைரக்ட் பண்ணா ஹராம் கிடையாது. சினிமா பாக்குறது ஹராம், ஆனா வந்து மன்சூர் அலிகான் நடிச்சா அது ஹராம் கிடையாது, ஷகிலா நடிச்சா அது ஹராம் கிடையாது. என்ன இல்ல இந்த மதவாதிகள் எல்லாம் என்னத்தை கொண்டு அடிக்கணும்னு எனக்கு தெரியல. எதுக்கு இது? ஒண்ணு கராம்னு சொன்னா நீ அதை நடிக்கிறது, அதை தயாரிக்கிறது, அதை எடுக்கிறது, தயாரிக்கிறது வர கொண்டு இது எல்லாமே தப்புன்னு சொல்லு. இசையமைக்கிறது தப்புன்னு சொல்றது, பாடுறது தப்புன்னு சொல்லு. ஆனா வந்து அது அப்படின்னா நீ வந்து பாட்டு கேட்காத, அது இந்துக்காரன் பார்க்கட்டும். படம் நீ எடு, அதை இந்துக்காரன் பார்த்துக்கிடுவான். படம் அவன்கிட்ட இருந்து புடிங்கிரு. இப்படித்தானே லட்சணம். இதுல என்னன்னா 100க்கு 85 பேர் வந்து இந்துக்காரன் தான் படத்தை பாக்குறான். 85 பேர் இருக்கிறான் லாஜிக் படி. ஆனா படம் பாக்குறதுல 95க்கு மேல இவன் தான் பாக்குறான். ஏன்னா கிறிஸ்டின்ல பெரும்பாலும் பாக்குறதுல, முஸ்லீம்லயும் பெரும்பாலும் படம் பாக்குறதே தப்புன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் பார்க்க போறது இல்லை. அப்ப ரசிகர்கள்னு பேர்ல இருக்கிறது யாரு? இந்துக்காரன் தான் இருக்கான். இப்ப இந்துக்காரன் படம் பார்த்தா ஓடும், இந்துக்காரன் புறக்கணிச்சிட்டான்னா படம் ஓடாது. லாஜிக் கரெக்டு தானே? இவ்வளவுதான் சார் விஷயம். இவ்வளவு வருஷமா இந்துக்களை இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி படத்தையும் எடுத்து விட்டு இந்துக்கள்கிட்ட இருந்தே வசூலையும் பிடுங்கிக்கிட்டு நல்லா செழிச்சு வளர்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்துக்களுக்கு கொஞ்சம் புரிதல் வந்து போச்சு, விழிப்புணர்வு வந்து போச்சு. இந்துக்கள் புறக்கணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. புறக்கணிக்க ஆரம்பிச்ச உடனே பதறாங்க. நான் சொல்றதை நீங்க வந்து சில டேட்டா சொல்றேன், அதுல இருந்தே பாருங்க. தங்கலானி ஒரு படம் வந்துச்சு, பா ரஞ்சித்தினுடைய படம். எல்லா படத்துலயும் ஜாதி வெறியை தான் தூண்டி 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 விட்டே படம் எடுத்துட்டு கிடந்துச்சு. தயாரிச்ச படத்துலயும் அதே கதை தான். விளைவு என்னாச்சு? தங்கலான் நல்லா தானே சார் இருந்துச்சு படம். சிஆர் விக்ரம் சூப்பரா நடிச்சிருக்காரா சார். எல்லாரும் மெனக்கெட்டு இருக்காங்க, நல்ல இசை நல்லா இருக்கு, பாட்டு நல்லா, எல்லாம் நல்லா இருக்குல்ல. படம் மட்டும் ஏன் நல்லா இல்லை? படம் மட்டும் ஏன் பார்க்கல? இந்துக்கள் வந்தா தானே பார்ப்பாங்க. பூரா இந்து, அதாவது வந்து வன்னியரை விட்டு வன்னியரை வந்து பகைச்சு பேச வேண்டியது, கருத்து சொல்ல வேண்டியது, அதே மாதிரி கவுண்டருக்கு எதிராக நிலைப்பாட்டில் எல்லாமே பேச வேண்டியது, முக்குலத்தோருக்கு எதிராக எல்லாமே பேச வேண்டியது, அப்புறம் பிள்ளைமாரு, அப்புறம் வந்து நாடாரு, அப்புறம் வந்து பிராமணர், எல்லாத்தையும் நீங்க பகைக்க வேண்டியது, எல்லாத்தையும் இழிவுபடுத்த வேண்டியது, எல்லாத்தையும் கொச்சைப்படுத்த வேண்டியது, அதாவது மாட்டு இறைச்சி தான் வந்து திங்கணும்னு சொல்ல வேண்டியது. இதுக்கு நோக்கம் என்னது? என்ன இறைச்சி தின்னாலும் யாரும் தடுக்க போறது இல்லைங்க. என்ன வேணா பன்னி இறைச்சி தின்னுட்டு போ, யாரும் கேட்க போற? பன்னி இறைச்சின்னு சொல்ல போனா உடம்பு நல்லது. அப்ப இது எல்லாமே இருந்தாலும் எந்த ஒண்ணு யாருமே தடுக்கலையே. அப்புறம் நீ எதுக்கு பன்னி இறைச்சி பன்னி இறைச்சின்னு சொல்லு, மாட்டு இறைச்சி மாட்டு இறைச்சின்னு சொல்லிட்டு என் உணவு என்ன இது, எதுக்கு நீ அதை சொல்லிட்டு தெரியணும்? அப்ப எல்லாம் வன்மத்தை கக்க வேண்டியது. உன் படத்தை மட்டும் எல்லாரும் வந்து பார்க்கணும். எப்படி பார்ப்பான்? பார்க்க மாட்டான்ல. அங்க வச்சான் வேட்டு. அடுத்து கங்குவா சங்கு ஊதிச்சா இல்லையா? ஜோதிகாவும் சூர்யாவும் எதுக்கு சார் படம் தோல்வி அடைஞ்சது, படத்துக்கு தேட்டருக்கு ஆள் வரலன்னு சொன்னோன்னு தெரியாது. ஒவ்வொரு கோயில் கோயிலா எதுக்கு போனாங்க? இந்துக்கள் அந்த படத்தை புறக்கணிக்கிறாங்க. ஏன் புறக்கணிச்சாங்க? நீங்க உங்ககிட்ட இருந்த வன்மம், இந்துக்கள் எதிராக நீங்க கக்கன விஷம், இந்துக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, திருப்பி அடிச்சாங்க. திருப்பி அடிச்சு படம் பார்க்காம ஒதுக்கிட்டாங்க. அவ்வளவுதான். ஆயுதத்தையும் தூக்கல, கல்லையும் இடையத்தையும் எறையல, படத்தை பார்க்கல, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சா கதை. உடனே கோயில் கோயிலா போனீங்க, படம் நல்லா இருக்கா இல்லையா? அந்த படம் நல்ல படம் தானே, நல்ல மேக்கிங் தானே, நல்லா உழைச்சிருக்காருல சூர்யா, அப்புறம் ஏன் அந்த படம் ஓடலை? அப்படி ஒரு இந்துக்களாகல புறக்கணிக்கப்பட அந்த படம் ஓடலன்னு புரிஞ்சனால தானே கோயில் கோயிலா போனீங்க. அதுக்கு முன்னாடி எப்பவும் போனீங்களா? இல்ல. கோயில்ல போய் மாசாணி அம்மன் கோயில்ல போய் நீங்க வந்து அதுக்கு பரிகாரத்துக்கு கோயில்ல வச்சு பூஜை போட்டீங்களா இல்லையா? இதுக்கு என்ன காரணம்? அடுத்து சொர்க்க வாசல் நரக வாசல் ஆச்சுதான் இல்லையா? ஆர்ஜே பாலாஜி மூக்குத்தி அம்மன் ஒரு படத்தை எடுத்து இந்துக்களை அவ்வளோத்தையும் இழிவுபடுத்திக்கிட்டு இந்து சாமிகள் எல்லாம் கேவலப்படுத்திக்கிட்டு படம் எடுத்து எல்லாம் பண்ணீங்க. அந்த படத்தை விட்டுட்டாங்க, இங்க வச்சுட்டாங்க வேட்டு. கங்குவாக்கு சங்கு ஊதிட்டாங்க. முக்கியமான விஷயம், கங்குவா படம் நல்லா இருக்கு, மேக்கிங் நல்லா இருக்கு, சின்ன சின்ன கேரக்டர் கூட நல்லா செதுக்கி இருக்காங்க, எல்லாம் நல்லா தானே சார் இருக்கு. படம் ஏன் ஓடலை? இந்துக்கள் பார்க்க வரல, விரும்பல.
இவன் படமா வேண்டாங்க, அவ்வளவுதான். அவன் அது எதுக்கு நாங்கள் கொடுத்து என் காசை கொடுத்து எதுக்கு வந்து அது வேண்டாம் விடு அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி விட்டுட்டாங்க. அடுத்து இன்னொருத்தன் Siddharth னு ஒருத்தர், அவர் பெரிய புரட்சியாளர். அவருடைய படம் மிஸ் you, எந்த படமும் ஓடல, அது வேற கருத. சமீபத்தில் வந்த படம் மிஸ் you, miss பண்ணிட்டாங்களா இல்லையா இந்த அப்படியே தட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. படம் ஓடல, முடிஞ்சு போச்சு. அடுத்து Viduthalai2 மேக்கிங் நல்லா தானே இருக்கு சார். காலையில் தேட்டர்லேருந்து வந்தவங்க எல்லாம் முதல் ஷோ பார்த்துட்டு வந்து எல்லாருமே நல்லா இருக்குன்னு தானே சார் சொன்னாங்க. 1-2 பேர் நெகட்டிவாக சொன்னாங்க, அதுவும் சுமாராக இருக்குன்னு தான் சொன்னாங்க சார். அதெல்லாம் விடுங்க சார். இந்த யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, திரை விமர்சன கர்த்தாக்கள் நிறைய பேர் யூடியூபர்ஸ் இருக்காங்க. எல்லாமே வியூவர்ஸ் வந்து எல்லாம் லட்சக்கணக்கில் தான், 4 லட்சம் 7 லட்சம் 5 லட்சம் பேர் அந்த ஒவ்வொரு வியூஸையும் வீடியோவும் பார்க்குறாங்க, திரை விமர்சனங்களையும் கவனிக்கிறாங்க, பார்க்குறாங்க. நிறைய பேர் இருக்காங்கல்ல. அதுல ஒரே ஒருத்தர், அதாவது ப்ளூ சட்டை மாறன் மட்டும்தானே சார் அந்த அது என்ன சொன்னார், நெகட்டிவான லைட்டா சொன்னார். வெற்றிமாறனுடைய முந்தைய படங்கள்ல இந்த படம் கொஞ்சம் சுமாரான படம்னு சொன்னார், அவ்வளவுதானே. நல்லா இல்லைன்னு சொல்லலை, குப்பைன்னு சொல்லலை சார். இப்போ படம் நல்லா இருக்குதானே எல்லாரும் திரை விமர்சனம் சொல்லியிருக்காங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எல்லா தொலைக்காட்சிகள் காட்சி ஊடகங்கள்லேயும் படம் நல்லா இருக்குன்னு தானே சொன்னாங்க. அச்சு ஊடகங்கள்ல எல்லாம் விழுந்து விழுந்து தானே எழுதியிருக்காங்க. நல்லா தானே சார் இருக்கு படம். ஏன் சார் 3 நாளை தாண்டி ஓட மாட்டேங்குது? 57 தேட்டர்ல சென்னையும் சென்னை சுற்றுப்புறங்களையும் விட்டு வெளியிட்டு இருக்காங்க சார். அந்த படத்தை ரெட் ஜெயின்ல இருந்து வெளியிட்டு இருக்காங்க சார். ஏன் ஓடலை? தேட்டருக்கு ஏன் மக்கள் வரல? முதல் நாள் ஏதோ தத்தி புத்தி வந்துச்சு, ரெண்டாவது நாள் சனிக்கிழமை ஓரளவுக்கு 1-2 தேட்டர்களில் காப்பாத்துச்சு, மூணாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை ஓரளவுக்கு காப்பாத்துச்சு. உண்மை. நேற்றுக்கு ஓடிச்சா இன்னைக்கு ஓடிச்சா நாளைக்கு ஓட போதா? இது பாருங்க. யாருமே இல்லை. இதுல வந்து என்ன சதி திட்டம் இருக்குன்னு சொல்றீங்க? எந்த திட்டமும் கிடையாது. இந்துக்காரன் படம் பார்க்கல சார், அவ்வளவுதான் சார். வெற்றிமாறனை கொண்டாடினா அதே நான் தான், இந்துக்காரன் தான். இப்போ வந்து நான் அதை பார்க்க விரும்ப மாட்டேங்கிறேன். நீ பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம், இந்து விரோதமா எல்லாமே பண்ணிவிட்டு கடைசியில வந்து நீ பண்ண இப்ப திருமாவளவன் தான் கூட்டி போய் படம் காட்டிக்க வைக்கணும், அவ்வளவுதான். அதான் காட்டிட்டு இருக்காங்க திருமாவளவன். அப்புறம் வந்து இந்த தேச துரோக கும்பல்ல இருக்காங்கல்ல திருமுருகன் காந்தி, இந்த மாதிரிப்பட்ட ஆட்களை தான் கூட்டிட்டு போய் படத்தை காணிக்க வேண்டியதுதான். படத்தை பார்த்துட்டு ஒரு பேட்டி கொடுக்க வேண்டியதுதான். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க இந்துக்காரன். தேட்டருக்கு வரமாட்டாங்கல்ல. இதுதான் திருந்துனா நல்லது. அதை விட முக்கியம் சார், வெற்றிமாறன் இருக்கார்ல, International Institute of Film and கல்ச்சர்னு ஒரு நிறுவனம் ஒன்று வச்சிருக்காரு. அதாவது திரை பண்பாட்டு ஆய்வகம் அப்படின்னு பேர். அது திரை பண்பாட்டு ஆய்வகம். இதுக்கு இதுல வந்து என்ன வேலை செய்துட்டு இருக்காங்கன்னா, வருஷத்துக்கு 40 பேர் தமிழகத்திலிருந்து பின்தங்கிய மக்கள்ல இருந்து தேர்வு செய்யறாங்க. அதுக்கு நிறைய ஃபில்டர் இதெல்லாம் வச்சிருக்காங்க. கடைசியா தேர்வு செய்து சென்னையில கொண்டு வந்து உண்டு உறைவிட பயிற்சி. என்ன பயிற்சி கொடுக்குறாங்க தெரியுமா? அதாவது இதுக்கு தலைப்பு என்னது? திரை பண்பாட்டு ஆய்வகம். அதாவது International Institute of Film and Culture. எதுக்கு கல்ச்சருங்கிறத ஏன் வச்சிருக்காங்க? கலாச்சாரம்ங்கிற வார்த்தையை அந்த அமைப்புக்கு பேர்ல உள்ள சொல்லி வச்சிருக்காங்க. இவர் சினிமாக்காரன் தானே, சினிமா மட்டுமே தானே, சினிமா சம்பந்தப்பட்ட பயிற்சி பண்ற முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே இதுக்கு பேர் வைக்கணும். எதுக்கு எங்க கலாச்சாரம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க? அதுக்கு உள்ளதான் இருக்கு. இதை நடத்துற இதுக்கு முக்கியமான ஆள் யார்? இதை இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆள் வெளியே தெரியிற முகம் வந்து வெற்றிமாறன். ஆனா உள்ளால பின்புலமா இருக்கக்கூடியது ராஜநாயக். ராஜநாயகம் யாரு? லயோலா காலேஜினுடைய ப்ரொஃபஸர்னு கிடையாது, அங்க வேலை பார்த்த பாதிரியார். பாதிரியாருக்கும் கல்விக்கும் முதல் என்ன அது எது, அது ஒரு தவறான ஒரு இதுதான். பாதிரியார் நீ ஆன்மீகத்துல போயிட்டு போங்க, அவ்வளவுதான். நீங்க எதுக்கு இங்க இந்த பாடம் நடத்த வர வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா இவர் வந்து வந்தார். மாஸ் கம்யூனிகேஷனுக்கு அவர் தான் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெச்ஓடி அங்க இருந்தார். நம்முடைய வரி பணத்துல சம்பளம் கொடுத்து வச்சாங்க. அதுல வந்த ஒருத்தர் தான் வந்து வெற்றிமாறன். அந்த மாணவனுடைய குருநாதர் அவரு. அந்த குருநாதர் தான் அப்படியே இப்ப வந்து இந்த அமைப்பை வச்சு இந்த அமைப்புல இருந்து வீடு வீடா, அது 40 பேரை ஃபில்டர் பண்றாங்க, கடைசியா 40 பேரை தேர்வு செய்யறாங்கன்னா அதுக்கு முன்னாடி அந்த வீடுகளுக்கெல்லாம் இவர் நேரடி விசிட். எதுக்கு நேரடி விசிட் பண்ணணும்? ஒரு கோர்ஸ் சொல்லி கொடுக்க போறீங்க, அவ்வளவுதானே. அதை இலவசமா சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு பணம் எங்க இருந்து வருது? அது ஒரு கதை இருக்கு. அப்புறம் இங்க வந்து வீடு வீடா போய் செலக்ட் பண்றாரு. எதுக்கு வீடு வீடா போய் செலக்ட் பண்ணணும்? இவரு கேக்குறாங்க, வர சொல்ல போறீங்க, இன்டர்வியூ எடுத்து போக வேண்டியது. வீட்டுக்கு போனாதான் அந்த வீட்டு சூழல் உங்களுக்கு தெரியும், அவங்க அம்மா அப்பா என்ன தொழில் பண்றாங்கன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சாதான் இவன் மதம், அந்த குடும்பம் மதம் மாறுமா மாறாதாங்கிறத உங்களை கண்டுபிடிக்க முடியும். இப்படி போய் இந்த ராஜநாயகம் வீடு வீடா போய் செலக்ட் பண்ணி அப்படி கொண்டு வரக்கூடிய எல்லாரும் இங்க வந்து அவ்வளவு வேற டைரக்டர் கோர்ஸ்ல படிக்க முடியாது. தேர்வு செய்யும் போது சினிமான்னு சொல்லி ஆசையை காட்டிக்குவாங்க. இங்கே வந்த பிறகு என்னன்னா கொஞ்சம் பேர் டைரக்டர்னு சொல்லிடுவாங்க, ஒரு 4 பேரை பிடிச்சி கேமராமேன்னு சொல்லி விடுவாங்க, அப்புறம் 1-2 பேர் எடிட்டருங்கிற மாதிரி சினிமா சார்ந்ததை சொல்லிடுவாங்க. மிச்ச ஆட்கள்லாம் கலாச்சாரம், என்ன கலாச்சாரம்னு நினைக்கிறீங்க? அதாவது தொலைக்காட்சிகள்ல நெறியாளர்கள்னு இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் அங்கிருந்து தயாரிச்சு வரக்கூடிய ஆட்கள். நெறியாளர்கள் மட்டும் இல்லை, கேள்வி கேட்கக்கூடியது நெறியாளர், அந்த பக்கம் உட்கார்ந்துருது சமூக ஆர்வலர். அவர் யாரு? இவங்க இப்ப உருவாக்குறாங்க பாருங்க, இவங்க தான் அங்க வரணும். இது எப்போ அடுத்து என்னமோ அடுத்து என்னமோ சினிமா தொலைக்காட்சிகள்ல உட்கார்ற ஆளு, பத்திரிகையில வேலை பார்க்க நிருபர்கள் எல்லாம் இவங்க தயாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த திரை பண்பாட்டு ஆய்வகம் மூலமா தயாரிச்சு இவங்க அனுப்புவாங்க. அனுப்பும் வந்து ஏற்கனவே லயோலா காலேஜ் ப்ராடக்ட்னு சொல்லிட்டு நீங்க எல்லா தருதலை தொலைக்காட்சிகள்லையும் அதை வந்து உட்கார்ந்தாச்சு, உட்கார்ந்திருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பூஸ்டப் பண்றதுக்கு இதை செய்துட்டு இருக்காங்க. எவ்வளவு கேலி கூத்தான விஷயம் பாருங்க. இதைத்தான் அவங்க செய்துட்டு இருக்காங்க. எவ்வளவு தேச துரோக வேலைன்னு பாருங்க. முழுக்க முழுக்க இந்து விரோதம் இருக்கும், தேச துரோகம் இருக்கும் இந்த டீம்ல. அந்த டீம் தான் வந்து ஃபண்டு பண்ணி, இதுக்கு பின்புலமா இருக்கக்கூடியவங்க தான் ஃபண்டு பண்ணி, நீ விடுதலைன்னு ஒரு படத்தை எடுக்கணும், அதுல நீங்க இதெல்லாம் சொல்லணும். ஜெய் பீம்னு ஒரு படத்தை எடுக்கணும், அதுல இதெல்லாம் சொல்லி கடைசியில மதம் மாத்துறது, நீங்க இந்து மதத்துல இருக்காங்க கிளம்பி போங்கன்னு சொல்லணும். அதே மாதிரி தான் இந்த கதை. இதுக்குள்ளால நீங்க நல்ல மைனூட்டா பாருங்க, அங்க பிராமணன் எல்லாம் வில்லனா இருப்பான். தங்கலான் படத்துல பாருங்க, பிராமணன் வில்லன் ஆயிருவாங்க. அவன் தான் நல்லவனா இருக்கான் நாட்டுல, ஆனா அவன்லாம் வில்லன் ஆயிருவான். வில்லனா வச்சிருவாங்க. வச்சு அந்த இந்துக்காரனா இருந்தா இதாக தான் இருப்பான், வில்லனா தான் இருப்பான், வில்லனா ஆக்கி இப்படி தானே கட்டமைச்சிட்டு வராங்க. மக்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு வந்து போச்சு. குறிப்பாக இந்துக்களுக்கு விழிப்புணர்வு வந்து போச்சு. மகாராஷ்டிராவில் இந்துக்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு ஏற்பட்டது. ஒன்று சேர்ந்து ஓட்டு போட்டாங்க. அங்க வந்து எதிர்கட்சியே இல்லாம போச்சு. எதிர்கட்சி தலைவருங்கிற பதவிக்கே எந்த கட்சிக்கும் தகுதி இல்லைங்கிற லெவலுக்கு அவ்வளவு மரண அடி அங்க கொடுத்தாங்க.
ஆந்திராவில் இதே மாதிரி இந்து விரோத செயலெல்லாம் பண்ணிட்டு இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி கடைசியில் அவரை போய் வீட்டில் கூட்டு வச்சு கூம்புல ஏற்றி காய வச்சிருக்காங்க. அதுக்கு சந்திரபாபு நாயுடுக்கு என்ன எதிர்காலமே இல்லைன்னு சொன்ன சூழ்நிலையில் அவரை கொண்டு முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. காரணம், இந்து விழிப்புணர்வு ஏற்பட்டது, இந்து ஓட்டு வங்கி உருவானது, மாத்திருக்காங்க. அடுத்து தமிழகத்தில் 2026 இதே மாதிரி இந்த கும்பல் எல்லா இடமும் இருக்கும். சினிமாவில் இருக்கும், எழுத்துத்துறையில இருக்கும், பத்திரிகை துறையில இருக்கும், எல்லா இடங்களையும் ஊடுருவி போய் இருக்கு இந்த தேச துரோக கும்பல், அர்பன் நக்சலைட் அவங்க எல்லாம். அவங்களுக்கெல்லாம் என்ன சீக்கிரம் மூடு விழா வரும். வர கண்டிப்பா இப்ப சினிமாவை புறக்கணிச்சுட்டாங்களா, இன்னும் வரக்கூடிய படங்களும் இப்படிதான் இருக்கும். இதே நேரத்துல தான் விடுதலை 2ங்கிற படம், வெற்றிமாறன்கிற மிகப்பெரிய இயக்குனருடைய படம் இங்க தோல்வி மண்ணை கவிட்டு கிடக்கும் போதுதான் முஃபாசாங்கிற ஒரு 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 இங்கிலீஷ் டப்பிங் படம் வந்து சக்கப்படு போட்டுட்டு இருக்கு. புஷ்பா பார்ட் 2 வந்து சக்கப்படு போட்டுட்டு இருக்கு, இன்னமும் நல்லா ஓடிட்டு இருக்கு. அமரன் படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆனது, இன்னமும் சென்னையில ஓடிட்டு இருக்கு, தியேட்டர்கள்ல மால்கள்ல இன்னமும் ஓடிட்டே தான் இருக்கு. அப்போ அமரன் படம் இந்த அளவுக்கு இன்னமும் ஓடுனா தேசியவாதிகள் கொண்டாடுறான். புஷ்பா 2 இந்த அளவுக்கு ஓடுதுன்னா அது வந்து இந்துக்கள் எல்லாம் ஆதரிக்கிறான் அந்த படத்தை. ஏன் வெள்ளைக்காரனுடைய படத்தை கூட முபாசாவை வந்து கொண்டாடுறான். அது வந்து நல்ல என்டர்டைன்மெண்டா இருக்கு. இந்து விரோதம் இல்லை, என்டர்டைன்மெண்டா இருக்கு. அதனால ஒரு படத்தை படமா பாக்குறான், பொழுதுபோக்கா பாக்குறான். ஆனா இந்த இந்து விரோதிகள் எல்லாம் ஓரம் கட்டி வைக்கிறான். சரியா முடிஞ்சு போச்சுதா? அதனால வரக்கூடிய காலத்துல இந்து விரோதிகளுடைய ஒரு படமும் ஓடாது. இந்து விரோதிகளுடைய எந்த அரசியல் கட்சியும் நம்ம இங்க ஜொலிக்காது. அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சிருவாங்க. 2026 இது பெரிய மாற்றம் தமிழகத்துல நம்ம எதிர்பார்க்கலாம்.